ஜனநாயகன் சிக்கல்ல மாட்டிக்கிட்டதால பொங்கல் விடுமுறையில தனிக்காட்டு ராஜாவா வசூலா பார்க்கலான்னு நினைச்ச பராசக்தியின் ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டாங்க ரசிக கண்மணிங்க. பராசக்தி என்கிற டைட்டில், இந்தி எதிர்ப்பு போராட்டம், தமிழ் உணர்வு, அண்ணாவின் சரித்திரம், இதையெல்லாம் வைத்து தீ பரவும் என்று நினைத்தால் கூப்புல உட்கார வச்சிட்டாங்க. யாருப்பாங்க அழுவுறது? பராசக்தி தயாரிப்பாளரா? ஓ, டிஸ்ட்ரிபியூட்டரா? சரி சரி, அழுவுறது எப்படின்னு ட்ரைனிங் எடுத்தவருக்கு இப்போ அழுவுறது எப்படின்னு நல்லா புரிஞ்சிருக்கும். பராசக்தி படம் படு பிளாப் ஆகி தியேட்டர்ல ஈ ஓட்டுவதில் யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, நம்ம விஜய் ஃபேன்ஸ்களுக்கு ஏக குஷி. ஜனநாயகன் படம் வராததால முழு ஸ்ட்ரெந்தோட போய் திமுக எதிர்ப்பை தீவிரமா காட்டிட்டு இருக்காங்க. அது சரி, இந்த வீடியோ மீம்ஸை எதுக்கு போட்டாங்க விஜய் ரசிகர்கள்? பார்த்தா அமரர் ஊர்தியில நீங்க ஏறிட்டீங்க, இருங்க நானும் வரேன்னு சொல்லாம சொல்ற மாதிரியே இருக்கே. ரைட்டு,
பழைய பேஷண்ட் இந்த
பராசக்திய
டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க, புது பேஷண்ட் அட்மிட் பண்ணிடுங்க.
ஜனநாயகனை We are waiting.